வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கிரக சேர்க்கையை பத்தி பார்க்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்கா இருக்கும். அதாவது சுக்கிரனும் குருவும் ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருந்தாலும் அதை பார்த்து கொண்டாலும் அது எப்படிப்பட்ட தன்மையில கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதாவது சுக்கிரன் குரு ஏன் எடுத்தனா, நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்க, ஜாதகத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கு, எனக்கு குழந்தை பிறக்காதா, இல்ல திருமண வாழ்க்கை நல்லா இருக்காதான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவா இந்த பதிவு இருக்கும், ஒரு புரிதலாகவும் இந்த பதிவானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுக்கிரன் அப்படின்றவர் யாருன்னா பொதுவா காமத்துக்கு காரகன், சுக்குலத்துக்கு அதிபதி அவர் தான், சரிங்களா? சுகபோகமான வாழ்க்கைக்கு அதிபதி அவர் தான். குரு அப்படின்றவர் அந்த குழந்தை, அதாவது ஒரு ஜாதகத்துல ஒரு ஒரு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்றதை தீர்மானிக்கின்ற கிரகம் குரு தான். ஏன்னா அவர் தான் புத்திர காரகன், உயிர்கள் தோன்றுவதற்கு காரணமான கிரகம் அந்த குரு தான், சரிங்களா? அப்போ இரண்டுமே எதிர் தன்மையுள்ள கிரகங்கள். அதாவது காமத்தின் மூலமாக தான் குழந்தை பாக்கியம் கிடைக்குது, அதே மாதிரி சுக்கிரத்தின் மூலமாக தான் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்போ சுக்கிரன் நீங்க பேசிக்கா ஒரு தேவை. அதே மாதிரி அந்த குழந்தை வளர்றதுக்கும் அந்த குழந்தை உருவாகிறதுக்கும் குரு தான் காரணமா வர, சரிங்களா? அப்போ இரண்டு கிரகங்களும் முக்கியமான கிரகங்களா பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட இரண்டு கிரகங்களுமே எதிரெதிர் தன்மை உள்ள கிரகங்கள், சரிங்களா? அதாவது இவர் வந்து அசுரகுரு, அவர் தேவகுரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாதகத்துல பொதுவா இணைஞ்சிருந்தா குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்குதானா? ஆமா, கொடுக்குது. எங்க இருந்தா கொடுக்கும்? ஐந்தாம் இடத்துலயோ அல்லது ஏழாம் இடத்துலயோ அல்லது எட்டாம் இடத்துலயோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு நினைவுகள் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய ஜாதகங்களை நான் பார்த்த வரைக்கும். இதுல என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாவே பிரச்சனையானா கிடையாது. ஐந்தாம் அதிபதினு சொல்லி பார்க்கணும். அதாவது நீங்க பிறந்த லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் எப்படி இருக்கு, அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பாக்குறது சிறப்பு. அவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு வலுவா இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை இல்லை. இந்த சேர்க்கையை பத்தி பெருசா நீங்க கவலை கொள்ள தேவையில்லை. ஆனா ஐந்தாம் அதிபதியும் பலம் இழந்து குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல இணைந்திருந்தா மட்டுமே அது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அல்லது திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்குது. இதுல வந்து யாருடைய வலு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்கணும். ஒரு இந்த ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் போது குருனுடைய வலு அதிகமா இருக்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஆனா மனைவியால் பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி சுக்கிரனுடைய வலு அதிகமா இருக்கும்போது நல்ல மனைவி கிடைப்பாங்க, மனைவியால் கிடைக்கின்ற தாம்பத்தியம் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை கெடுத்துரும். அப்போ நல்ல மனைவி கிடைச்சா குழந்தை கிடைக்காது, குழந்தை நல்லா கிடைச்சா நல்ல ஒரு மனைவி கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த இணைவை பொறுத்த வரைக்கும். இது எல்லா ஜாதகத்திலும் பொதுவா ஒரு சொல்லப்பட விஷயம். ஆனா ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நல்லா இருந்தா திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும், குழந்தை வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் கெடும்போதுதான் ரெண்டுத்துல ஒண்ணு வந்து கேள்விக்குறியாகும்.